அன்பு குழந்தையே, கடந்து செல்லும் நேரத்தை மட்டுமேதான் உங்களால் வீணடிக்க முடியும். நாளைய தருணத்தை உங்களால் வீணடிக்க முடியாது. ஏனெனில் அது உங்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது. பணம் என்றுமே நிம்மதியை தருவதில்லை. ஆனால் நிம்மதி இல்லாமல் போவதற்கு பணம் ஒரு முக்கிய காரணம். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும். வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் விளைவுகளை சமாளிக்கும் திறமை உள்ளவர்களே பெரிய முடிவுகளை எடுக்கிறார்கள். உண்மை மெதுவாக நடந்து வரும். பொய் வேகமாக ஓடிவரும். அடுத்தவர்களை அடக்குவதில் ஆண் பலசாலி, தன்னையே அடக்குவதில் பெண் பலசாலி. வாழ்க்கைக்கு பொருள் தேடும் போது தொலைத்து விடக்கூடாது வாழ்க்கையை. மலர்களை ரசிப்பவர்கள் ரசிக்க மறந்து விடுகின்றனர் செடியை. பணக்காரனுக்கு மட்டுமல்ல, ஏழைக்கும் வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை தன்னிச்சையாக செயல்படுவது. அதன் மீது யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பணக்காரனும் ஏழையைப் போல்தான், அவனும் உதவியின்றியே இருக்கிறான். சாலையோரத்தில் ஒற்றை துணியுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் ஏழையானாலும் சரி, நான்கு தலைமுறைக்கு சொத்து வைத்திருக்கும் பணக்காரனானாலும் சரி, இருவரும் அடுத்த கணம் என்ன நடக்கப் போகிறது என்று அறியும் திறனின்றியே இருக்கிறார்கள். ஆகவே இந்த கணத்தை முழுமையாக வாழுங்கள். இங்கு யாரும் உங்களுடையவர்கள் இல்லை. உங்களுக்குள் வீற்றிருக்கும் இறைவன் மட்டுமே உங்களுடையவன். இதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ஏற்றுக்கொள்ளுங்கள். சுதோம் ரீ சாய்ராம்.